ஆடி மாசத்து சுக்லபக்ஷ ஏகாதசிக்கு சயன ஏகாதசின்னு பெயர். அன்னைக்கு பகவான் சயனித்து உறங்கப் போகிறான் என்று புராணங்களிலே சொல்லப்படுகிறது. அதுலேருந்து 4 மாசம் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை. கார்த்திகை மாசத்து சுக்லபக்ஷத்து ஏகாதசிக்கு உத்தான ஏகாதசி. படுத்துக் கொண்டிருந்த பகவான் இப்போது எழுந்து கொள்ளப் போகிறார், திருப்பள்ளி உணரப் போகிறார். அந்த உத்தான ஏகாதசி புராணங்களிலேயே பிரசித்தி பெற்றது. பிரபோதினின்னு சொல்றோமே, அதுல பாத்ம புராணத்துல சொல்றார், ஸ்நானம் தானம் தபோ ஹோமஹா அது சுவாத்தியாயா அபியர்ச்சனம் ஹரேஹே தத்சர்வம் கோடி குணித்தம் பிரபோதின்யாம் து யத்கிருதம். தானம் செய்தாலோ, ஸ்நானம் மந்திரபூர்வகமாக ஸ்நானம் செய்தாலோ, அர்ச்சனை செய்தாலோ, சுவாத்தியாயம் நமக்கு தெரிந்த வேதத்தையோ ஸ்தோத்திரங்களையோ ஜபங்களையோ செய்தாலோ, சாதாரணமா ஒரு நாள்ல பண்ணா என்ன பயன் கிடைக்குமோ அதை போல கோட்டி குணித்தம் 1 கோடி மடங்கு புண்ணியம் இந்த பிரபோதினி ஏகாதசி என்று செய்தால் உண்டு. அதுலயும் சிறப்பாக வீணை, வாத்தியங்கள், பாடல் இவற்றோடு கூட பகவான வழிபடணுமா. கீதம் நிருத்யம் ச வாத்தியம் ச ததா விஷ்ணு கதாம் முனே யః கரோதி ச புண்ணியாத்மா த்ரைலோக்யோபரி சம்ஸ்திதா. கீதம் நிருத்யம் ச வாத்தியம் ச ததா விஷ்ணு கதாம் முனே. கீதம் பாட்டு பாடணும், விஷ்ணு கதைகளை பேச வேண்டும், அதை பாட்டாக பாடலாம். நிருத்தியம் அதையே நாட்டியமாக ஆடலாம். வாத்தியம் கூட இசைக்கருவிகளோடு இதை செய்ய வேண்டும். இதை செய்தான் என்றால் யః கரோதி ச புண்ணியாத்மா த்ரைலோக்யோபரி சம்ஸ்திதா, 3 உலகங்களையும் தாண்டி அவன் வைகுந்தத்தையே அடைகிறான். இந்த நாளன்று இப்படி கானம் நிருத்தியம் இதற்கு இவ்வளவு பெருமை உண்டு. இந்த உலகத்துல பகவான் ஒரு உடலை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் அவனுடைய நாமங்களை பாடத் தொடங்க வேண்டும். பாடின உடனே இப்படியே பாடிட்டு இருக்கக்கூடாது. நாம பாடுகிற வேகத்தில் கண்ணிலிருந்து கண்ணீரா கொட்டணும், உடம்பெல்லாம் மயிர்கூச்சலிருந்து போக வேண்டும். அது அடுத்த நிலை. அதை விட அதிகமா இருந்தா ஒரு இடத்துல அமரவே முடியக்கூடாது, எழுந்து நாட்டியம் ஆடத் தொடங்க வேண்டும். அது முடியாமல் அயர்ந்து போய் கீழ் விழுந்து மயக்க போட்டுடணும். இப்படி எவன் ஆடுகிறானோ அவன்தான் உண்மையான பக்தன். இப்படி பண்ணாட்டா எதற்காக நீங்கள் எல்லாம் பிறந்தீர்கள்? நீங்க பகவானை பத்தி கீர்த்தனம் பண்ணுவது கிடையாதா? நாட்டியம் ஆடுவது கிடையாதா? அப்ப உடல் எதற்காக உங்களுக்கு இருக்கிறதுன்னு ஆழ்வார் கேட்கிறார். அப்ப எப்பவுமே நாம சங்கீர்த்தனத்துக்கும் நிருத்தியத்துக்கும் வாத்தியத்துக்கும் கீதத்துக்கும் பெருமை உண்டு. அது குறிப்பா இந்த உத்தான ஏகாதசியோடு தொடர்புபடுத்தி சொல்லப்படுகிறது. இது பொதுவா புராணத்திலே பாத்ம புராணத்தில் சொல்லப்பட்ட பெருமை. இந்த குறிப்பிட்ட ஏகாதசிக்கு வராக பெருமாள் மற்றொரு பெருமையும் சொல்லுகிறார் இந்த கதை நடந்ததை பற்றி. அப்ப நம்பாடுவான், அதுக்கு மேலே நம்பிக்கிழவன் ஒரு மெய்க்காவல் தான் பிரம்மராட்சசனாக இருக்கிறார். இவர்கள் 3 பேரும் சேர்ந்து இந்த நாட்டியத்தை இன்றும் நடத்துகிறார்கள்.